கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓ, நீங்கள் எப்படி அடுத்த பிறவி மிருகமாக பிறப்பீங்கன்னு எதை வச்சு சொல்கிறீங்கன்ட்டு. நீங்கள் மிருகமாக பிறப்பீங்கன்னு நான் சொல்லலை, மிருகமாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறேன். எந்த நபரையும் நம்ம சொல்ல முடியாது. ஒரு தனி நபரை இவர் இப்படி அந்த பிறவி பிறப்பார், அவங்க அப்படி இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நாம் செய்கிற செயல்களுக்கு ஏற்ற மாதிரி பிறவி இருக்குதுன்னு சொல்கிறாங்கல்ல, அதை வச்சு சொல்கிறேன். கருவறை அப்படின்னு ஒரு வாசல், ஆடு மாடு இதெல்லாம் கருவறை வழியாக தான் வெளியே வருது. ஸோ அந்த மாதிரி வர்றதுனால மனுஷனாக பிறக்கணும்னா ஆடு மாடும் கருவறையில் தானே வருது. ஆனால் அந்த வாசல் விட்டு போக முடியாது, அது வழியாக எப்படின்னா வரலாம். ஆனால் பர்டிகுலராக இப்படி தான் நான் பிறந்தேன்னா சொல்கிறது இல்லை. 2-3 எவிடன்ஸ் இருக்குது. அதுக்கு காந்திஜி கூட உதாரணத்துக்கு ஒரு ஆள் இன்டர்வியூலாம் பண்ணிடுறார். ஒரு 8 வயசு சிறுமி இங்கே தான் எங்கள் ஊர் இருக்குதுன்னெலாம் சொல்லி அந்த மாதிரிலாம் ரெக்கார்ட் பண்ணி வீடியோவில் போட்டு வச்சுக்கிறாங்க. எவிடன்ஸ்டாக ஆப்ஜெக்ட் எவிடன்ஸோடு இல்லை. பிறவிக்கு ஒத்துக்கிட்டு ஒத்துக்காதான் உங்கள் இஷ்டம். பிறவி ஒத்துக்கிட்டோம் ஒத்துக்காதான் உங்கள் இஷ்டம். கருவறையிலலாம் பிறப்பேன்னு சொல்லிட்டு அடுத்த வாட்டி விலங்காக தான் பிறக்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் இஷ்டம்தான். உங்கள் இஷ்டம் தான்னா நீங்கள் என்னவா பிறப்பீங்கன்னு முடிவெடுப்பீங்களா இல்லைன்னு எனக்கு தெரில. ஆனால் அப்படி சொல்லி வச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குதுன்ட்டு. நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு நிழலாகவும் சாயலாகவும் எனக்கு ஜென்மெல்லாம் இருந்த மாதிரி எனக்கு உள்ளுக்குள்ள நினைவுகள் இருக்குது. ஒரு இடத்த போயிட்டு வந்தோம்னா ஏற்கனவே போயிட்டு வந்த மாதிரிலாம் இருக்கும்ல. நம்ம முன்னே இந்த முதல் நேற்று இதை செஞ்சுருப்போம் அதை செஞ்சுருப்போம் நமக்கு தோணும் தானே. இந்த மாதிரி ஜென்ம நினைவுகள் இருக்குது, அதை வச்சு ஜென்மம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு கால் நான் போய் அந்த ஊருக்கெல்லாம் போயிட்டு கண்டுபிடிச்சிட்டேன்னா ஆப்ஜெக்ட் எவிடன்ஸாக தான் சொல்கிறேன். பட் எவிடன்ஸ் எல்லாம் நிறைய பேர் சொல்லி வச்சுக்கிறாங்க ஏற்கனவே. ஒத்து ஒத்து ஒத்துக்காத நம்ம இஷ்டம்தான். பிறவி மேலே நீங்கள் அக்கறை எடுத்துக்கோனா சரியாக வாழுங்க, தேவையெல்லாம் சரியாக நிறைவேற்றிக்கோங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டாட்டமாக இருங்க, பித்தியாருக்கு துன்பம் தராமல் நீங்கள் இன்பமாக இருங்க, அவ்வளோதான்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.